மோனிகா, இன்னைக்கு பார்ட்டில செம்ம ஜாலியா இருந்துச்சுல?
ஆமாமா.
மோனிகா, என்ன இது, நம்ம பின்னாடி ஏதோ வர மாதிரி இருக்கு.
ஆமாமா.
மோனிகா, நம்ம பயந்து ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டோம் போல இருக்கு. இங்க பாரு, காட்டுக்கு நடுவுல இருக்கோம். இதுக்கப்புறம் பாதையே இல்ல மோனிகா.
ஆமாமா, இப்ப என்னம்மா பண்றது? அம்மா, இங்க பாருமா, எவ்வளவு அழகான டால்.
மோனிகா, இந்த காட்டு நடுவுல எப்படி இந்த பொம்மை வந்துச்சு?
அம்மா, எனக்கு இந்த பொம்மை வேணுமா.
மோனிகா, இந்த காட்டு நடுவுல பொம்மை எல்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்ம எடுக்க கூடாது மோனிகா.
ஆஹா, எனக்கு வேணும்.
சொன்னா கேட்க மாட்டியா? தேவையில்ல மோனிகா.
எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
சரி, நீ சொன்னா கேட்க மாட்டியா, எதனா செய். சரி வா, அங்க வெளிச்சம் தெரியுது, அங்க பாதை இருக்கும்னு நினைக்கிறேன். வா, நம்ம அங்க போலாம். நல்ல வேளை நம்ம ரோடுக்கு வந்துட்டோம் மோனிகா. வா, நம்ம வீடு இங்க இருந்து கிட்டதான், நம்ம நடந்தே போயிடலாம்.
ஆ சரிம்மா.
பா, ஒரு வழியா பாட்டில இருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இருக்கு மோனிகா.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
இப்பதானே பாட்டில சாப்பிட்டேன், அதுக்குள்ள உனக்கு பசிக்குதா? சரி, நான் போய் உனக்கு பிஸ்கெட் எடுத்து வரேன்.
சரிம்மா.
மோனிகா, இந்தா சாப்பிடு. மோனிகா, நம்ம காட்டு வழியா வந்திருக்கோம், அதனால கை கால் கழுவாம சாப்பிடக்கூடாது. வா, ஃபர்ஸ்ட் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரலாம்.
சரிம்மா.
வா.
சரி, சாப்பிடலாம். அட, என் பிஸ்கட் எங்க போச்சு? நான் இன்னும் சாப்பிடவே இல்லையே. அம்மா, அம்மா.
என்ன மோனிகா?
அம்மா, பாருமா, இந்த டால் என்னுடைய பிஸ்கட் எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு.
ஏ மோனிகா, நீ சாப்பிட்டு பொம்மை சாப்பிட்டு நான் சொல்றேன். எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு, போ.
அம்மா, அம்மா, நான் உண்மையிலே சாப்பிடலம்மா. அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, கொஞ்சம் மேகி செஞ்சு தாயே. என்னம்மா என் முகத்தை பார்த்துட்டு இருக்க? பசிக்குதுன்றல, செஞ்சு கொடுமா. அம்மா,
என்னாச்சு மோனிகா?
அம்மா, நீங்க இங்கயா? அப்பா அங்க.
ஆமா, நான் இங்க நிக்கிறேன், அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அம்மா, நீங்க எப்படிம்மா இங்க வந்தீங்க? இவ்வளவு நேரம் கிச்சன்ல தானம்மா சமைச்சிட்டு இருந்தீங்க.
ஏ மோனிகா, நீ ஏதோ கன்ஃபியூஷன்ல இருக்கன்னு நினைக்கிறேன். காட்டு வழியா வந்தால, அதனால நீ பயந்துருப்ப. சரி வா, போய் உக்காரலாம்.